ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடியோவில் பற்றி பார்க்க போகிறோம்னா மண் வளத்தை வந்து எப்படி இயற்கையாக மேம்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற ஆட்டு எரு பார்த்தீங்கன்னா மண்ணில் செடிக்கு புதைச்சி சரியாக ஒரு வருஷம் ஆயிடுச்சு. இப்போ இது வந்து நல்லா நம்ம க்ரஷ் பண்ணணும், அதாவது நசுக்கணும் அப்படின்னா மண்ணோட மண்ணாகிற மாதிரி ஆயிடுச்சு. அப்படின்னா இது எல்லாமே கார்பன்னு சொல்லுவாங்க. இந்த கார்பன் மண்ணில் அதிகமாக இருந்துச்சுனாலே மண் வளம் வந்து மேம்பட்டுக்கிட்டு தான் இருக்கும். அதுக்கு முன்னாடி வந்து இந்த வீடியோ வந்து லூப் ஆகிட்டுருக்கு. ஏன்னா இது வந்து சும்மா சின்ன வீடியோ தான், நம்ம எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறதுக்காக தான் இந்த வீடியோ போடுறோம். நீங்கள் ஆடியோ மட்டும் ஹியர் பண்ணுங்கள். அதாவது என்னென்னா மண்ணில் வந்து இயற்கை உரங்களான ஆட்டு எருவோ மாட்டு எருவோ இல்லைங்க இந்த பால்ட்ரி மேன்னு சொல்லக்கூடிய இந்த கோழிப்பி உரமோ எது ஒன்று இந்த மாதிரி நம்ம மண்ணுக்கு உரமாக வச்சோம்னாலும், அதாவது செடிக்கு தான் உரமாக வைக்கிறோம். ஆனால் அது என்னென்னா மக்கி மண்ணுக்கு தான் போகும். மண்ணில் தான் செடி வந்து வேர் போட்டு அந்த உரத்தெல்லாம் அப்சர்வ் பண்ணும். நம்ம வந்து நிறைய வீடியோ உரம் வைக்கிறத பற்றியெல்லாம் போட்டிருக்கோம். ஆனால் இதில் வந்து என்னென்னா இந்த மாதிரி உரம் வைக்கிறதுனால என்ன யூஸ் அப்படிங்கிறது தான் டாப்பிக்கே. அதாவது எந்த ஒரு செடிக்கோ அப்படி இல்லைன்னா மரத்துக்கோ எந்த ஒரு இயற்கை உரம் வச்சாலுமே அதை வந்து மண்ணில் மக்கி மண்ணுக்கு உரமாகிறது மட்டும் இல்லாமல் அதை முழுசாக மக்கிறது மூலமாக மண்ணோட அளவை வந்து அதிகப்படுத்துது. நம்ம வந்து ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறோம். இப்போ முருங்கை மரத்துக்கு வந்து நம்ம ரெண்டு சைடும் உரம் வைப்போம். முருங்கை மரத்துக்கு ரெண்டு சைடும் தோண்டி நம்ம உரத்தை வந்து புதைக்கும்போது தோண்டின எல்லா மண்ணையும் நம்ம குழிக்குள்ளே போட்டு மூட முடியாது. எதனாலனா குழி தோண்டுற குழி அளவில் நம்ம வந்து உரத்தை ஃபுல்லாக வச்சுருவோம். எந்த ஒரு இப்போ உதாரணத்துக்கு ஆட்டு எரு வைக்கிறோம் அப்படின்னா ஆட்டு எருவை குழி நிறையிற அளவுக்கு போட்டு சும்மா மேலே ஒரு ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சுக்கு தான் இந்த மீ தோண்டின மண்ணை வந்து அள்ளி போடுவோம் மீதிக்கு. அப்படி அள்ளி போட்டதுக்கப்புறம் நம்ம தோண்டின மண்ணில் பாதி மணலுக்கு மேலே குழியை சுற்றி தான் இருக்கும். அப்போ இது என்ன ஆகுது அப்படின்னா நம்ம உரம் வைக்கிறது மூலமாக மண் வெளியே வருது. இது வந்து ஒரு டைப் ஆஃப் ரீஜென்ரேஷன். அதாவது இது வந்து இயற்கையாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்படி நடக்கும்போது என்ன ஆகும்னா நம்ம இந்த தாவரத்தை சாப்பிடக்கூடிய மிருகங்களோட கழிவுகளை மண்ணில் புதைக்கிற மூலமாக மண்ணோட அளவை வந்து நம்ம உயர்த்தலாம், பள்ளமாக்காமல் உயர்த்தலாம். எப்படின்னா இப்போது எந்த ஒரு மரம் மண்ணில் வந்து வளருது அப்படின்னாலும் அது வந்து மண்ணில் இருக்கக்கூடிய டஸ்ட் பார்ட்டிகல்ஸில் இருக்கக்கூடிய நியூட்ரியன்ஸை அப்சர்வ் பண்ணி தான் வளருது. ஆனால் அப்படி வளரும்போது மரத்தோட ஸ்டெம்முன்னு சொல்லக்கூடிய தண்டு வந்து பெருக்குது. அந்த தண்டு பெருக்கிறது மூலமாக வேர்கள் வளர்ச்சி அதிகமாகுது. எல்லாமே மண்ணில் ஊடுருவி பெருசாக வளர்ந்துக்கிட்டே தான் இருக்குது. அந்த மாதிரி ஆகும்போது என்ன ஆகும்னா இப்போ உதாரணத்துக்கு நம்ம முருங்கை மரத்தை வச்சு சொல்லியிருந்தோம், அதை வச்சு சொல்கிறோம். இப்போ முருங்கை மரம் வந்து நாளுக்கு நாள் மூடு பெருக்கும். அதாவது தண்டோட வளர்ச்சி வந்து நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே தான் இருக்கும். அப்படி ஆகிட்டே இருக்கும்போது வேர்களோட வளர்ச்சியும் கிட்டத்தட்ட தண்டுக்கு சமமாக மண்ணுக்கு அடியில் இருக்கும். ஒரு ஒரு அடிக்கு கீழே நல்லா படர்ந்துருக்கும். அந்த வேர்கள் வந்து என்ன பண்ணும்னா இந்த டஸ்ட் பார்ட்டிகல்ஸில் இருக்கக்கூடிய நியூட்ரியன்ஸ், அதாவது இப்போது சாதாரணமாக காஞ்சிருக்கக்கூடிய மணலை வந்து நம்ம காலை வச்சு தள்ளுறோம் அப்படின்னா அதில் வந்து புழுதியாக தூசியாக பறக்கும். அந்த டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் தான் நியூட்ரியன்ஸ். அந்த நியூட்ரியன்ஸை இந்த ரூட்ஸ் அப்சர்வ் பண்ணுறது மூலமாக ரூட் வந்து பெருசாக வளருது, அதாவது வேர் வந்து பெருசாக வளருது, அதன் மூலமாக மரமும் வளருது. இப்படி ஆகிட்டே இருக்கும்போது மண்ணும் அந்த சுற்றி இருக்கக்கூடிய மண்ணோட உயரமும் ஏற்கனவே மரம் சின்னதாக இருந்ததை விட கூடும். எதனாலனா மண்ணுக்குள்ளே போட்டிருக்க இந்த மரத்தோட வேர் வந்து பெருசாகிட்டே இருக்கும். அப்படி ஆகும்போது சுற்றி இருக்க மண்ணோட உயரமும் கொஞ்சம் கூடும். இதுவும் ஒரு டைப் ஆஃப் ரீஜென்ரேஷன் தான். அதாவது இயற்கையாக நடக்கக்கூடிய ஒரு மறுசுழற்சி தான். என்னென்னா எந்த ஒரு செடியோ மரமோ வளரும்போது அதோட வேர் பாய்ச்சலால் சுற்றி இருக்கக்கூடிய அந்த வேர் எவ்வளோ தூரத்துக்கு ஊடுருவுதோ அந்த அளவுக்கு அந்த மரம் நம்ம வைக்கும்போது ஏற்கனவே இருக்கிற மண்ணோட உயரத்தோட அது இந்த மரத்தோட வயசு ஏற ஏற மண்ணோட உயரம் வந்து கூடிக்கிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி நம்ம உரங்களை மண்ணில் புதைக்க புதைக்க மண்ணோட உயரம் வந்து கூடிக்கிட்டே இருக்கும். இதுதான் இந்த இயற்கை. இதுவே இந்த மாதிரி இயற்கை உரங்கள் இல்லாமல் இன்ஆர்கானிக் ஃபெர்டிலைசர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய கெமிக்கல் ஃபெர்டிலைசர்ஸ், அதாவது யூரியா, டிஏபி, பொட்டாசியம் காம்ப்ளெக்ஸ் போன்ற உரங்களை பயன்படுத்துவதன் மூலம் என்ன பாதிப்பு ஏற்படும் அப்படின்னா மண்ணில் வந்து எந்த ஒரு வளமும் உற்பத்தி ஆகாதே தவிர மாறாக மண்ணில் இருக்கக்கூடிய வளங்கள் வந்து குறைஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். உதாரணத்துக்கு இப்போ இது வந்து மண் மாதிரி ஆகுது இல்லையா இந்த இயற்கை உரம். இதுவே கெமிக்கல் சப்ஸ்டன்ஸ் வந்து அப்படி கிடையாது. அது வந்து அது டஸ்ட்டு தான். அது ஒரு ராக்லேருந்து டெரிவ் பண்ணி எடுக்கக்கூடியது தான். ஒவ்வொரு கெமிக்கல், அதாவது ஒவ்வொரு நியூட்ரியன்ஸுமே ஒவ்வொரு ராக்லேருந்து ஒவ்வொரு மினரல்ஸ்லேருந்து டெரிவ் பண்ணி எடுக்கக்கூடிய உரங்கள் தான். அதனால் அதை வந்து நம்ம மண்ணுக்கு பயன்படுத்துகிறது மூலமாக மண்ணோட தன்மை வந்து கெடுமே தவிர கூடாது. ஸோ அந்த மாதிரி நம்ம பண்ணுறது மூலமாக ரீஜென்ரேஷனுங்கிறதும் இருக்காது. அதாவது மைக்ரோபியல் ஆக்டிவிட்டின்னு சொல்லக்கூடிய நுண்ணுயிர்கள் உற்பத்தியும் மண்ணில் வந்து இருக்காது. அதுக்கு மாறாக மரங்களை சேதப்படுத்தக்கூடிய, மரத்திற்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய புழு பூச்சிகளை உற்பத்தி செய்கிறதும் அதை கவர்றதும் தான் இந்த கெமிக்கல் ஃபெர்டிலைசர்ஸோட முக்கியமான பங்காக இருக்கும். எதனாலனா இப்போது இந்த இன்ஆர்கானிக் ஃபெர்டிலைசர்ஸ் இல்லாமல் இயற்கை உரம் நம்ம வந்து யூஸ் பண்ணும்போது நோய் தாக்குதல் கம்மியாக தான் இருக்கும். ஸோ நான் அதுக்கு வந்து நம்ம வேப்ப எண்ணெய் போன்ற இயற்கை மருந்துகளை உபயோகித்தாலே போதுமானதாக இருக்கும். ஆனால் அதுக்கு மாறாக இந்த கெமிக்கல் ஃபெர்டிலைசர்ஸ் யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா நோய்களை வந்து இது கவர்றது மூலமாக, நோய்கள் பூச்சிகளை கவர்றது மூலமாக அதிகப்படியான பெஸ்டிசைட்ஸையும் நம்ம ஸ்ப்ரே பண்ண வேண்டியிருக்கும். அதிகப்படியான பூச்சிக்கொல்லிகள் ஸ்ப்ரே பண்ணுறது மூலமாக நமக்கு ஒரு பயிருக்கான செலவு தான் கூடுமே தவிர மகசூலை வந்து சரியான முறையில் எடுக்க முடியாது. ஸோ கம்பேரிட்டிவ்லி இயற்கை உரம் வந்து மண்ணோட வளத்தையும் கூட்டும், செடியோட ஆரோக்கியத்தையும் கூட்டும். ஆனால் இதே செயற்கை உரங்களான கெமிக்கல் ஃபெர்டிலைசர்ஸ் வந்து மண்ணோட வளத்தையும் அழிக்க தான் செய்யும். அதேமாதிரி தாவரத்துக்கு நோய் தாக்குதலையும் கூட்ட தான் செய்யும். முடிஞ்ச அளவு ஆர்கானிக் ஃபெர்டிலைசர்ஸ் யூஸ் பண்ணுறது தாவரத்துக்கும் சிறந்தது, சுற்றுச்சூழலுக்கும் சிறந்தது. அதேமாதிரி காஸ்ட் எஃபிஷியன்சியாகவும் இருக்கும். அதேமாதிரி சாயில் வெல்த்தான மண் வளத்தையும் காக்கும்.
இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி விவசாயம் சம்மந்தமான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.